கஅப் இப்னு மாலிக்குடைய செய்தி. அதுக்கு பின்னால் கஅப் இப்னு மாலிக் என்ன செய்றாருன்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹு தாலா எனக்கு வழங்கிய தௌபாவின் காரணமாக என் முழு சொத்திலிருந்தும் நான் வெளியாகிறேன்னு சொன்னார். என் முழு சொத்திலிருந்தும் நான் வெளியாகிறேன், அல்லாஹ் எனக்கு தந்த தௌபாவின் காரணமாக வெளியாகிறேன்னு சொன்னார். இதுல கூட உண்மையாளராக இருக்கணும். வார்த்தையில நம்ம சொல்லுவோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வானான்னு சொல்லுவாங்கிறதுக்காக என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. உண்மையாளராக அவர் சொல்றார். ரசூல் அவங்க சொல்றார், அம்சிக் பஅத மாலிக், சில சொத்துக்களை மட்டும் நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்சிக்கங்க, சில சொத்துக்களை மட்டும் தக்க வைத்துக் கொள்ளுங்கள், மத்ததை என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்க என்று சொன்னான்னு பார்க்கிறோம். அதுக்கு பின்னால கஅப் இப்னு மாலிக் ஒரு முடிவுக்கு வரார். நான் சாதாரணமான விஷயங்களில் கூட பொய் சொல்வது கிடையாது, சாதாரணமான விஷயங்களில் கூட பொய் சொல்வது கிடையாது என்கின்ற ஒரு முடிவுக்கு என்ன செய்றார், வாரார். அதனால கஅப் இப்னு மாலிக் சொல்றார், வலக்கது துலீது ஃபில் கதிப், பொய் விஷயத்தில் நான் சோதிக்கப்பட்டிருக்கிறேன், மக்கள் சோதிக்கப்படாத அளவுக்கு என்ன செஞ்சுக்கிறேன், நான் சோதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு என்ன செய்றார்.